குஜராத் மாநிலம் சூரத்தில் நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கிறிஸ்துமஸ் தினத்தன்று குஜராத்தின் சூரத்தில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பத்தாவது மாடியிலிருந்து ஒருவர் தவறி கீழே விழுந்துள்ளார். ஆனால் அவர் அதிர்ஷ்டவசமாக எட்டாவது மாடியில் உள்ள ஜன்னலின் கிரில் கேட்டில் சிக்கி அதிசயமாக உயிர் பிழைத்தார். பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த அந்த நபர் பத்தாவது மாடியில் இருந்தபோது கால் தவறி வழுக்கி கீழே விழுந்துள்ளார். கீழே விழும்போது எட்டாவது மாடியில் உள்ள வெளிப்புற ஜன்னல் கிரில்லில் அவர் சிக்கிக் கொண்டார். மிகவும் ஆபத்தான நிலையில் அந்த நபர் தொங்கிக் கொண்டிருந்த சூழலில் அங்கிருந்த மக்கள் உடனடியாக மீட்புக் குழுவினரான தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் கிடைத்ததும் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் உடனடியாக அந்த நபரை பாதுகாப்பாக மீட்டு பத்திரமாக உயிரை காப்பாற்றினர். இந்த சம்பவம் தொடர்பான காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த பயனர்கள் பலரும் தங்களது கருத்துகளையும் ஆச்சரியத்தையும் பகிர்ந்து வருகின்றனர்.